மகடூர் முன்னிலை இந்த ஒரு புத்தகம் வந்து நாற்பத்தி ஐந்து சங்க கவிஞர்களை பற்றியது. இரண்டாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னான கவிஞர்களை பற்றிய புத்தகம். கிட்டத்தட்ட எழுநூறு பக்கம் உள்ள புத்தகம். இது போன்ற இருபத்தி ஆறு புத்தகங்களை எழுதியுள்ளவர் நம்முடைய சிறப்பு விருந்தினர். நீங்க உட்கார்ந்து பேசலாமா? மைக் தரோம் நாங்க. இல்ல இல்ல வேணாம், நீங்க நிக்கிறது மைக் தரோம், ஹேண்ட் மைக் தரோம், பேசுங்கம்மா.
இல்ல, அவங்க பேசுறது
காலம் சரி.
நான் எடுத்துன்னு வரேன், நான் எடுத்துன்னு வரேன், எடுத்துட்டு வரேன். வாங்க, வந்து நின்னுட்டு
சிறப்புரையாற்ற வருமாறு முனைவர் பேராசிரியர் தாயம்மாள் அறவாணன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
ஏற்புரை ஏற்புரை இந்த புக்கு பிடிங்க, இது பிடிங்க, அந்த புக்கு.
ராஜஸ்தானிலிருந்து இந்த நாட்டுக்கு வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து என்ன அருமையாக தமிழை பின்னி உதறிட்டீங்க ஐயா. எல்லாம் நீங்க தெரிந்து கொள்ளணும், மாணவிகள் அத்தனை பேரும் தெரிந்து கொள்ள வேண்டும். எப்படி பாருங்க, மொழியினுடைய எங்கிருந்து வந்து கற்றுக்கொண்டு பேசுறார் மேடையில. அப்படி என்றால் அவருடைய வேலைகளில் மற்ற செயல்பாடுகளில் கனிவு துணிவு எல்லாம் சொன்னாங்க இல்லையா, அது போல துணிவு கனிவு சேர்த்துக்கலாம். அந்த அளவுக்கு மிக சிறந்த ஒரு தலைவர், சென்னை துறைமுக ஆணையர் தலைவர் உங்களுக்கு கிடைச்சிருக்கிறாங்க அப்படின்னா நீங்க எல்லாரும் கொடுத்து வச்சவங்க. அது ரொம்ப பாராட்ட வேண்டியது. நான் என்னமோ ராஜஸ்தான்ல இருந்து கிருஷ்ணசன் சோடியான்னு எனக்கு ஒரு நண்பர் ஒருத்தர் உண்டு. அவர் தான் திருக்குறளை அடிக்கடி சொல்லிட்டு இருப்பாரு. இங்க பார்த்தா அவர் மட்டும்தான் இருக்கிறாருன்னு நினைச்சேன். ஆனா ஐயா நீங்களும் இருக்கிறீங்க. பாராட்டுறது ரொம்ப பாராட்டு, இது மனமாற பாராட்டுகிறேன். அதே போல கற்க கசட கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தகங்கிறத கற்க அப்புறம் நிற்க, அதுக்கு முன்னாடி நடுவில் ஒண்ணு சொன்னீங்களே, கற்போம் கற்பிப்போம், கற்போம் கற்பிப்போம் கடைபிடிப்போம். அப்படி அந்த அந்த திருக்குறளை திருக்குறளை அப்படியே மூணே சொல்லுல சொல்லிட்டாரு. அது பெரிய விஷயங்க. அந்த மூன்றே அப்படி சுருக்கி அப்படியே போகும். எல்லாம் கற்கா கற்கா கற்கன்னு சொல்றதுக்கு பதிலா இந்த மூன்றே சொல்லுல சொல்லிட்டாரு என்றால் அது எவ்வளவு பெரிய ஒரு பெரிய செய்தி. ஐயா முரளிகிருஷ்ணன் ஐயா, இங்க ரொம்ப பாராட்டு உங்களை. அதே போல இந்திர இந்திரநீல் அஸ்ரா வணக்கம்லாம் சொன்னீங்க, ரொம்ப பாராட்டு. அது நன்றி வேற சொன்னீங்க. அதுவும் அது போல கிருபானந்த சாமி அவர்கள் தமிழ் பற்றை பற்றி ரொம்ப நல்லா சொன்னாங்க, ரொம்ப பாராட்டு, அழகாக சொன்னாங்க. அத்தனை பிள்ளைகளுக்கும் பயனுள்ள ஒரு பேச்சு, நல்ல தமிழ் பற்றை பற்றி எடுத்து சொன்னார்கள். அதே போல இங்க நடராஜன் ஐயா ரொம்ப அழகாக வரவேற்புரை வழங்கினார்கள். நடு நடுவில் சொன்னாங்களே, நல்ல ஆகா என்ன இணைப்புரை, இணைப்புரை வழங்குவதற்கு இவர் பொருத்தமானவர், எல்லா இணைப்புரையும் இவர் பண்ண பண்ணுவார். அதனால பாராட்டத்தக்கவர். அதே போல மாதுக்கண்ணன் அவர்கள் தொகுப்புரை வழங்க இருக்க வேண்டியவங்க அவங்க தான், மாதுக்கண்ணன் தான் அவங்க பேரு. பிறகு காளிதாஸ் ஐயா நன்றி உரை சொல்ல போறாங்க. ஆஹ் நிறைய ஆஹ் இவங்க சொன்னாங்க, நிறைய பேருக்கு விருதுகள்லாம் கொடுத்தாங்க. மாணவிகளே, இது ஒரு அரிய வாய்ப்பு. துறைமுகத்துல போய் இப்படி பரிசு கிடைக்குமா எனக்கே தெரியல. இது நான் இங்க வந்த பிறகுதான் பார்த்த பிறகு எல்லா மாணவிகளையும் கூப்பிட்டு துறைமுகத்துல வாங்க உங்களுக்கு பரிசு பரிசு என்று தமிழ் படிச்சா பரிசு, அதே போல முதல் மதிப்பெண் எடுத்தா பரிசு, பிறகு அதுலயும் ஒரு ரேங்க் போட்டு அதுலயும் அடிப்படையா பத்தாவது வகுப்புல பதினெண்டாவது வகுப்புல இது எவ்வளவு பரிசு. ஐயோ நான் சின்ன பொண்ணா இல்லையே என்று எனக்கு இந்த ஆமா நான் உண்மையிலே வருத்தப்பட்டேன். ஐயோ நான் இல்லையே, எண்பத்தி மூணு வயசு ஆகுது எனக்கு, இந்த வயசுல இது போல என்ன செய்யறது என்று எனக்கு உண்மையிலேயே கவலையா இருந்தது. ஆனா உங்களையெல்லாம் பாராட்டுறேன். அந்த பெற்ற தந்தை பெற்ற தாய் அவர்கள் எவ்வளவு மகிழ்ச்சி அடைந்திருப்பார்கள் பாருங்கள். அதனால நீங்க கொடுத்து வச்சவங்க, இவ்வளவு நல்ல குழந்தைகளை பெற்றிருக்கிறீர்கள், நிறைய மதிப்பெண் அவர்கள் வாங்கியிருக்கிறார்கள், அவர்களெல்லாம் பரிசு இங்க வந்து ஒவ்வொரு இடத்துலையும் வந்து வந்து பரிசு ஒவ்வொரு ஆண்டும் கொடுக்குறீங்க என்று எனக்கு தெரிகிறது. அது அதே போல சென்னை துறைமுகத்துல ஒரு தமிழ் சங்கம், ஒரு ஒரு நிமிடம் எனக்கு கொடுங்க, நேரம் ஆகுதோ என்னமோ தெரியல, பேசலாமா? சரி, அவர் பாருங்க, சென்னை துறைமுக தமிழ்ச்சங்கம் அதுல ஒரு அருமையான ஒரு இதழ் வெளியிட்டு இருக்காங்க. அதுவும் மகளிர் தின இதழ், வெறும் ஆண்கள் தின இதழ்னு போடல, வெறும் மகளிர் தின இதழ்னு போட்டிருக்காங்க. அது ஒரு முக்கியமான செய்தி. ஆக இங்க பெண்களுக்கு எவ்வளவு சிறப்பு இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்கிறது மகளிர் தின இதழ். அதுல பெண்ணே உன்னை தூக்கிவிடவே திட்டங்கள் இங்கே பல உண்டு, நீயே எழுந்து நின்றால்தான் அது நித்தம் நித்தம் நிஜமாவது உண்டு என்று அது சொல்ல, துணிந்து செய்வதை தள்ளி போடாதே, பணிந்து செல்வதாக தளர்ந்து விடாதே அப்படி அவரு ஒருத்தர் சொல்றாரு. அவர் பேர் சொல்லலையே, மாது கண்ணன் தான் சொல்றாரு. அதனால பாது கண்ணனுடைய பெரிய கவிதை, அதை படிக்க நேரம் இல்லை, அதனால ரெண்டு மூன்று வரியை மட்டும் சொல்ற. ரொம்ப அழகாக பெண்களை எவ்வளவு சிறப்பாக போற்றி அவர் சொல்கிறார் கேளுங்க. அடுத்தது, பெண் என்பவள் யார் என்று உயிர் கொடுத்த, உடல் கொடுத்த, உடல் வளர உதிரம் கொடுத்த உறவின் உயர்வு தாய் என்று தாயினுடைய பெருமையை ஆசை ஆசை மைந்தனா, ஆசை மைந்தன், அது என்ன ஆசை மைந்தன் சொல்லுவோம் நாங்க, ஆசா மைந்தன் சொல்லிருக்கீங்க. ஓஹோ, பாராட்டு பாராட்டு, நல்ல உண்மையாகவே பாராட்டு. தந்தையை இவ்வளவு தாயை இவ்வளவு போற்றி இருக்கிறீங்க, ரொம்ப பாராட்டு. அதே போல மகளிர் மட்டும் என்று வேல்முருகன் இந்த ஒரு ஐயா, நெட்டிலிங்க மரமோ பெண், பெண் நெட்டிலிங்க மரமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. அந்த ஐயா எங்க இருக்கிறாரு, ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறார். அதே போல காளிதாஸ் எங்க இங்க இருக்கிறாரு, அவர் சொல்றாரு, எண்ணற்ற சாதனைகள் புரிகிறார் மங்கையர், கண்ணும் கருத்துமாய் கலைகள் பயின்று. பாருங்க, பெண்களை போற்றுறாங்க பாருங்க இந்த ஆண்கள். அதனால இந்த துறைமுகத்து ஆண்கள் தான் ரொம்ப பாராட்டத்தக்கவர்கள். அதனால எண்ணற்ற சாதனைகள் புரிகிறார் மங்கையர் என்று சொல்கிறார். இன்னும் ரெண்டு மூன்று தான் நேரம், உங்களுக்கெல்லாம் நேரம் ஆகுதுன்னு நினைச்சுக்காதீங்க, கொஞ்சம் கேளுங்க, அடுத்ததுன்னு சொல்லுவேன். அடுத்தது பெண் குமுதா செல்வமணி சொல்றாங்க, புதுமை பெண் என்பார்கள் உன்னை, ஆனால் ஒவ்வொரு நாளும் வலிகளை துடைத்து கனவுகளை விதைத்து புதிதாய் நீ அந்நாளை தூங்குவதை துவங்குவதை யாரும் அறிவதில்லை. இவங்க மன வேதனையோட வெளியே எங்க துறைமுகத்தில் இல்ல, வெளியில இருக்கிற வேதனையோட அவர்கள் சொல்லக்கூடிய செய்திகளை ரொம்ப அழகாக எடுத்து சொல்றாங்க. நல்ல நீட்ட நீட்டமான நல்ல பாடல்கள், பாடு பாட்டு இது ரெண்டு ரெண்டரை பக்கம் மூணு பக்கம் எழுதியிருக்காங்க. அப்புறம் அருணா என்பது இம்மையிலும் அருமையிலும் உற்ற துணையாக உடன் வருவோம் பெண்கள் நாங்கள். இம்மை ஓ நீங்களா இம்மை நாங்க இம்மை மாறி மறுமையாயும் நீயாகியர் என் கணவனை யானாகிய நீ நெஞ்சு நேர்பவளே நாங்க சொல்வோம் இலக்கியத்துல. அதாவது இந்த இந்த ஜென்மம் இல்ல, எல்லா ஜென்மத்திலையும் நீயாகியர் என் கணவன், நீ தான் என் கணவன், நான் தான் உன் நெஞ்சில் நேர்பவள், நெஞ்சுக்கு நெருக்கமானவள் என்பது இலக்கியத்தில் வரக்கூடிய சங்க இலக்கியத்தில் பெண் சொல்லக்கூடியது. ஆனா இங்க இந்த அம்மா அழகாக இம்மையிலும் அருமையிலும் உற்ற துணையாக உடன் வருவோம் பெண்கள் நாங்கள் என்று அழகாக எடுத்து சொல்கிறார். அதுபோல சுஜாதா என்ற ஒரு பெண், சாதனை பெண்ணடி வேதனை ஏனடி, சாதனை பெண்ணடி வேதனை ஏனடி என்று ஆஹ் அவங்களும் சொல்றாங்க. ரொம்ப பாராட்டத்தக்க. இதுல ஒரு மலர் வரும் என்று கூட நான் நினைச்சே பார்க்கல. யாருமே என்ன அழைச்சிட்டு வரும்போது ஒன்றுமே சொல்லல, ரகசியமாவே வச்சிருந்தாங்க. ஆனா இங்க வந்து நல்ல வேளை நான் கடகடான்னு பா படிக்க முடிஞ்சது. அதே போல விஜயகுமார்ங்கிற ஒரு ஐயா, பெண்கள் நாட்டின் கண்கள் தானே நம்ம சொல்லியிருக்கிறோம், பெண்கள் நாட்டின் கண்கள் இப்படிதான் சொல்லுவோம். ஆனா இவர் என்ன சொல்றாரு, பெண்கள் நாட்டின் தூண்கள் சொல்றாரு. தூண்கள் எங்க இருக்கிறான்னு தெரியல.
அதே போல பெண்களே, மனித மிருகம் மிருகங்களிடமிருந்து காப்பாற்றிக் கொள்ள உங்கள் கை நகங்களை ஆயுதமாக்குங்கள். ரொம்ப நல்லா சொல்றாங்க. அதாவது மனித மிருகங்களிடமிருந்து காப்பாற்ற வேண்டும் என்றால் உங்கள் கை விரல் நகங்களை நீங்கள் ஆயுதமாக பயன்படுத்துங்கள் என்று ஒரு துன்பத்திலையும் எப்படி நாம் வெற்றி அடைய முடியும், அதை வெல்ல முடியும் என்பதை அழகாக எடுத்து சொல்லி இருக்கிறார். இதே போல நிறைய செய்திகள். இன்னும் ஒன்று ஒன்றே ஒன்று சொல்றேன். இந்த கப்பல் வந்து சொல்கிற பொழுது எனக்கு ரொம்ப பிடிச்ச செய்தி, அது மட்டும் சொல்லிடுறேன். ஐயா நீண்ட நேரம் காத்திருக்கிறாங்க. பல மாதங்கள் கடந்து, நாலு மாதங்கள் கடந்து கால்டுவெல் வந்தார் என்றால் அந்த கப்பல்லேயே நிறைய படிச்சார். நிறைய மொழிகள், பதினேழு மொழிகள் படிச்சுட்டு தான் அவர் இங்க வந்தார். தெலுங்குக்காரர் ஒருத்தர் வந்தாரு, அவர்கிட்டயே உடன் பயணக்கூடியவர்கிட்டயே தெலுங்கு கத்துட்டு வந்தார். இப்படி எல்லா மொழிகளையும் கற்று தமிழினுடைய பெருமையை சிறப்பாக சொன்னவர் கால்டுவெல் என்று கால்டுவெலை பற்றி சொல்லணும். அதே போல அன்னை தெரசா பல்கலைக்கழகத்துல தான் நான் வேலை பார்க்கிறேன், பார்த்தேன். அதுல இருந்த பொழுது நிறைய வேலைகள்லாம் செய்தேன். அந்த அன்னை தெரசாவை நான் ரொம்ப புகழ்ந்து பெருமையா சொல்வேன். அந்த அம்மாவும் எதையும் நினைச்சு நம்ம நாட்டுக்கு வந்து எவ்வளவு துன்பத்தை எல்லாம் தாங்கி கொண்டு மக்களுக்காக எவ்வளவு தொண்டு செய்தார்கள் என்பதையும் நம்ம நினைக்க வேண்டும். அதுவும் அந்த அன்னை தெரசாவை இவர்கள் இருவரையும் போற்றி கொண்டு போற்றுகிறேன். இன்னும் ஒன்றே ஒன்று, நோவா பேழை என்று நீங்க தெரிந்திருப்பீர்கள். அந்த நோவா பேழையில் நோவா நோவா என்பவர் வைத்திருக்கக்கூடிய அந்த பெட்டியில் உலக அழிவு அழிவிலிருந்து உலகத்தை காப்பாற்றுவதற்காக அவர் எல்லா பொருள்களையும் அந்த பேழையில போட்டு கொண்டு போறார். அது கப்பல்ல அப்படி வந்தது. ஆக கப்பல் எவ்வளவு பெருமை வாய்ந்தது என்பது சொல்லுகிறேன். கப்பல் மிக சிறந்தது, உயர்ந்தது என்பதற்கு ஒரே ஒரு எடுத்துக்காட்டுன்னு சொல்றேன். பூம்புகார்ல நான் ஆட்டுப்புற பாடல்கள்லாம் க தொகுப்பதற்கு போனேன். அப்படி போன போது கண்ணகி வந்து என்ன செய்வாளாம், அங்க கப்பல் வருகிற பொழுது காத்து கொண்டே இருப்பாளாம், இந்த கப்பல் பத்திரமாக வர வேண்டும் வர வேண்டும் என்று. அந்த கப்பல்ல இருந்து அந்த வரக்கூடியவர்கள் தோணி ஏணி நாவா எல்லாவற்றிலிருந்து வரக்கூடியவர்கள் எல்லாரும் கண்ணகி மாதாவே காப்பாத்து தாயே, கண்ணகி மாதாவே காப்பாத்து தாயே என்று பாடுவார்கள். அப்படி பாடுகிற பொழுது அந்த கண்ணகி வந்து காப்பாற்றுவாள் கப்பலை, கப்பலினுடைய பொருள்களை, கப்பலினுடைய கப்பலை கொண்டு வருபவர்களை கண்ணகி காப்பாற்றுவாள் என்ற ஒரு நம்பிக்கை அந்த பூம்புகார்ல என்றும் இருக்கிறது. இன்னொரு பாட்டு கூட அந்த கப்பலை பற்றி ஒரு செய்தி இன்னொரு பாட்டு கூட இருக்கிறது.
அதையும் அதையும் சொல்றேன். ஒரு கப்பல், அதாவது பல கப்பல் நமக்கு வந்திருக்குது. அதனால ஒரு கப்பல் எலேலோ ஓடி வர, ஒன்றரை கப்பல் எலேலோ ஒதுங்கி வர, ஒரு கப்பல் எலேலோ ஓடி வர, ஒன்றரை கப்பல் ஏலேலோ ஒதுங்கி வர, கப்பல் வந்து ஏலேலோ நிக்குதடி, கப்பல் வந்து ஏலேலோ நிக்குதடி, கண்ணகியால் ஏலேலோ உன்னை நம்பி, கண்ணகியால் உன்னை நம்பி இந்த கப்பல் வந்திருக்கிறது. இது தோணி, அதே போல தோணி வந்து ஏலேலோ நிக்குதடி, துற துறம் துறமையிலே, அதாவது துறைமுகத்திலே என்பதை அந்த பேச்சு வழக்கில் துறமையிலே ஏலேலோ உன்னை நம்பி. ஆக பூம்புகாரில் கண்ணகி கப்பலை காப்பாற்றுகிறாள். மக்களை நீங்க கடல்ல போனவங்க எல்லாம் பத்திரமாக வர வேண்டும் என்பதை நினைத்து கொண்டு அவள் அந்த இத பந்தத்தை, தீப்பந்தத்தை ஏந்தி ஏந்தி கொண்டே நிற்கிறாள் என்று இன்றைக்கும் அவர்கள் நம்பிக்கொண்டே இருக்கிறார்கள். அந்த மக்கள் வந்த உடனே கண்ணகியை கும்பிடுவதாக. ஆக கப்பல் எவ்வளவு உயர்ந்தது, எவ்வளவு இந்த கப்பல் துறைமுகம் எவ்வளவு சிறந்தது, இதையெல்லாம் நீங்கள் நான் இங்கே வந்து பார்த்த பிறகு உண்மையாகவே மெய் சிலிர்த்து போனேன். இவ்வளவு சிறப்பாக இந்த துறைமுக பகுதி இருக்கிறது என்று நினைக்கிற பொழுது. அதனால மாணவர்களே, நீங்கள் நான் வந்து நேற்றுக்கு தான் இந்த புத்தகத்தை கொண்டு வந்தேன். ஆயிரத்தி முந்நூறு பக்கம் உள்ள புத்தகம். நான் இது இது எவ்வளவு பெண்கள் தொடர்பாக பெண் கவி களஞ்சியம் என்று இதுக்கு போட்டிருக்கேன். அதனால இது போல நிறைய எழுதுவேன். நான் என் வாழ்க்கையில நான் இப்பதான் ஏற்புரையே வழங்குறேன். இந்த இந்த என் வாழ்க்கையில நான் மூணு மணிக்கு மேல நான் தூங்கினதே இல்லை, அதாவது திருமணமான பிறகு. அதுக்கப்புறம் என்ன செய்வேன் என்ன அப்படின்னா, எப்போதும் எழுதணும் படிக்கணும், எழுதணும் படிக்கணும். எனக்கு வேற நகை கடை போய் தெரியாது, துணி கடை போய் தெரியாது. யாராவது வாங்கி கொடுத்தா பயன்படுத்துவேனே ஒழிய எனக்கு உலக இயல்பு வம்பளத்தை நான் இதெல்லாம் நினைப்பேன். காலம் கருதுங்கள், தேவைகளை சுருக்குங்கள், அனாவசியமா தேவையில்லாத பொருள்லாம் வாங்கக்கூடாது என்பது என்னுடைய கருத்து. தேவைகளை சுருக்குங்கள், தொண்டு செய்யுங்கள், தடைகளை தாண்டுங்கள், உறுதி மேற்கொள்ளுங்கள், பாறைகளை பாறைகளை பாதையாக்குங்கள், பாறைகளை பாதையாக்குங்கள், பிறரை மதியுங்கள், பொல்லாங்கை புறக்கணியுங்கள், வம்பள வம்பளத்தை நிறுத்துங்கள் என்று உங்கள் மாணவர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் மாணவிகளே, உங்களுக்கும் சேர்த்து இதை நீங்கள் செய்ய வேண்டும். அப்படி செய்தால் நிச்சயமாக நாம் உயர முடியும். ஏனென்றால் நான் எல்லா நாட்டுக்கும் போயிட்டு வந்தவா. அஞ்சு ஆண்டு செனகால் என்கிற நாட்டுல பிரெஞ்சு ஐயா அழகாக சொன்னாங்களே, அந்த நாட்டுல பிரான்ஸ் பிரான்ஸ் காலனியாக இருந்தது செனகால். அங்க அங்க போன போது ஓலே, செரேர், புலார், மாண்டிங்கே, ஜோலார் இந்த மொழிகள் நிறைய மொழி இருந்தாலும் ஓலப்புங்கிற மொழி தான் அதிகமா பேசுவாங்க. அந்த ஆப்பிரிக்க ஓலப் மக்களுக்கும் தமிழ் மக்களுக்கும் என்ன தொடர்பு இருக்கிறது என்பதை ஆராய்ச்சி செய்வதற்காக தான் நானும் என் கணவரும் போயிருந்தோம். அங்கேயும் நிறைய செய்திகளை கண்டுபிடித்து ஒற்றுமையை புலப்படுத்தி அழகான நூல்களை எல்லாம் நான் கொண்டு வந்திருக்கேன். ஒன்பது நூல் அதுல எழுதியிருக்கிறேன். அப்படி பல்லாங்குழி விளையாட்டு, மற்ற இலையவற்றையெல்லாம் அதை பேசுவதற்கு இப்ப நேரம் இல்லை. ஆகையினாலே நம்மால முடியாதது ஒன்றுமே இல்லவே இல்லை. எந்த நிலையிலும் நம்ம நடக்க முடியும், பேச முடியும், வேலை செய்ய முடியும். நமக்கு வேண்டியது உண்மை, மனசு நேர்மை. நாம் வாழ்க்கையில அடைய வேண்டியது உண்மையும் நேர்மையும் உழைப்பும் இருந்தால் போதும். அத்தனையும் எங்களிடம் இருக்கிறது. அறவாணன் என்ற பெயர் அறத்தை நிலைநாட்டுவதற்குத்தான் அந்த பெயர் உண்மை இருக்கிறது. ஆகையினால எங்கள் குடும்பம் அப்படித்தான் நன்றாகவே இருக்கிறோம். நாங்கள் எங்கள் குடும்பத்தார் நன்றாகவே இருக்கிறோம். அதனால் இருபத்தேழு நூல்கள் எழுதினேன் என்று சொன்னால் அது எல்லாமே என்னுடைய கடின உழைப்பும் மற்ற மற்றவர்களுக்கு செய்கிற தொண்டும் என்னால வேண்டிய ஏதாவது நன்மை செய்ய வேண்டும் என்கிற எண்ணமும் தான். ஆகையினாலே மாணவிகளே, பெற்றோர்களே, உங்கள் பிள்ளைகளை நீங்கள் மகிழ்ச்சியாக வைத்திருங்கள். அவர்களை திட்டாதீர்கள். அவர்கள் கண்டிப்பாக உயர்ந்த நிலைக்கு கொண்டு வருவா வருவார்கள். அவர்களை நீங்கள் சிறப்பாக உங்களுக்கு வேண்டிய உதவி உங்கள் வயதான காலத்தில் அவர்கள் உங்களுக்கு உதவுவார்கள் என்று சொல்லி ஐயா இந்த வாய்ப்புக்கு எனக்கு கொடுத்த நடராஜன் ஐயா, நடராஜன் ஐயா, நடராஜன் ஐயா உங்களை முதல்ல சொல்லாம விட்டுட்டேனோ சொல்லிட்டேன் ஐயா. ஆமா பார்த்தீங்களா ஐயா, அவரை சொல்லாம விட்டுட்டேன். சொல்லிட்டேனா? சரி, அவர் தான் தொலைபேசிட்டே இருக்கிறாரு. எப்போ எங்க வராரு, காலையில வரையா, சாயங்காலம் வரையா, மத்தியானம் வரையா, எப்போ எந்த ஒரு மணி நேரத்துக்கு முந்தி ஒரு ரெண்டு மணிக்கே வாங்கன்னு சொல்லிட்டாரு. ஐயா நாலு மணிக்கு தானே விழான்னு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே வர சொல்றீங்களேன்னு கேட்டேன். உடனே இல்லை இல்லை நீ வாங்க, அப்ப கொஞ்சம் பேசிட்டு இருக்கலாம் அப்படின்னு. அதாவது டிராபிக் வரும்னு அவர் தெரிந்து அதை சொல்றார். நம்ம டிராபிக்ல மாட்டிக்குப்போம் இல்லையா, அதுக்காக அப்படி சொல்லியிருக்கிறார். ஆகினால உங்க அனைவருக்கும் நல்ல தமிழ் உள்ளங்களுக்கு எல்லாருக்கும் மகிழ்ச்சியாக உங்களை வாழ்க. அந்த அவங்க இருக்காங்க, அவங்களுடைய தங்கை என்னுடைய தோழி என்ன சாந்தி, சத்ய சாந்தி எனக்கு எனக்கு நல்லா தெரியும். என்னுடைய நூல்களை விரும்பி படிக்கிறவங்க. ஆக அவங்களுடைய அவங்களும் இதுல எழுதியிருக்கிறீங்க. ஆக எல்லாரும் வாழ்க என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கண்ணகி பற்றி தெரிந்து வைத்துள்ளோம். கண்ணகிக்கும் கப்பலுக்கும் தொடர்புள்ளது என்பதை இன்றுதான் தெரிந்து கொண்டோம். மிக்க நன்றி முனைவர் பேராசிரியர் தாயம்மாள் அவர்களே, குறிப்பாக இருபத்தோராம் நூற்றாண்டின் ஔவையார் அவர்களே.